அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் உச்சம் பெறும் நிலையில் அந்த உச்ச கிரகத்தினுடைய வீட்டில் பெரும்பாலான கிரகங்கள் அமர்வது ஒரு யோக நிலை. ஏனென்றால் அந்த உச்ச வீட்டில் அமர்கின்ற கிரகங்கள் வலுப்பெறும். ஆனால் அதே சமயம் அந்த உச்ச கிரகம் சுபராக இருந்து அந்த கிரகங்களை பார்க்கும்போது இன்னும் கூடுதல் யோகமாகும். ஆனால் அந்த உச்ச கிரகம் சனி செவ்வாய் போன்ற பாப கிரகமாக இருந்து அந்த கிரகங்களை அந்த சனி செவ்வாய் உச்சம் பெற்று பார்க்கும்போது கண்டிப்பாக நல்ல பலன் நடக்காது. எனவே உச்சனின் வீட்டில் உள்ள கிரகம் எப்பொழுது நன்மை செய்யும், உச்ச கிரகத்தின் பார்வையை பெற்ற கிரகம் எப்பொழுது நன்மை செய்யும் என்பதை ஒரு உதாரண வீடியோ மூலம் நாம் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 20/3/2015 12:20 PM அளவில் பிறந்திருக்கார். மிதுன லக்னம், மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம். லக்னத்துக்கு 4ஆம் வீட்டில் ராகு, 6ஆம் வீட்டில் சனி, 9ஆம் வீட்டில் புதன், 10ஆம் வீட்டில் சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது, 11ஆம் வீட்டில் சுக்கிரன். இதுதான் இந்த ஜாதகத்தின் கிரக நிலை. இந்த ஜாதகத்தில் உள்ள சிறப்பம்சம் என்றால் இரண்டு கிரகங்கள் திக்பலம் அடைந்து நட்பு வீட்டில் திக்பலம் அடைந்திருக்கிறது. அந்த திக்பலம் அடைந்த கிரகங்களுக்கு வீடு கொடுத்த கிரகமும் உச்சம் பெற்றிருக்கிறார். அந்த உச்ச குருவும் அந்த திக்பலம் பெற்ற கிரகங்களை பார்க்கிறார். இது ஒரு வகையான மேன்மையான யோகம் தரும் அமைப்பு. அதே சமயம் அந்த உச்ச கிரகத்தினுடைய குரு திசை மிதுன லக்னத்துக்கு வந்திருந்தாலும் அந்த கிரக திசை பெரிய நன்மைகளை செய்யாது. ஏனென்றால் அந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி உச்சம் பெறுவது பிறகுதான் பரிவர்த்தனை அடைகிறார். என்னதான் அந்த கிரகம் பரிவர்த்தனை அடைந்தாலும் தனது ஒரு பகுதியில் தனது கெட்ட பலனை ஜாதகருக்கு தந்தே தீரும். இந்த அமைப்பில் குரு திசை வராமல் சனி திசையில் இந்த ஜாதகர் பிறந்தது யோகம். சனி திசை, புதன் திசை, கேது திசை, அடுத்தடுத்து யோக தசைகள். அதே சமயம் லக்னத்துக்கு சுபர் பார்வை இல்லாவிட்டாலும் லக்னாதிபதியை ஒரு சுபர் பார்க்கிறார். இங்கே 4 கிரகங்கள் உச்ச குருவின் வீட்டில் இருக்கின்றன. அங்கே கேது எந்த கிரகத்தையும் கிரகணப்படுத்தவில்லை. 11 டிகிரி 12 டிகிரி விலகிதான் இருக்கிறார். மேலும் அமாவாசை அமைப்பில் இந்த ஜாதகம் பிறந்தாலும் அங்கே சூரியன் திக்பலம் அடைவது ஒரு வகையில் அந்த அமாவாசை தோஷ நிவர்த்தி. மேலும் உச்ச குருவின் பார்வையில் அமைவது அமாவாசை யோகமாக மாறும். இந்த அமைப்பில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஜாதகத்தில் பார்த்தால் அமாவாசை அமைப்பில் அவர் பிறந்திருப்பார். சந்திரன் உச்சமாக இருப்பார், குருவினுடைய பார்வையில் இருப்பார். எனவே அமாவாசை பிறந்தாலே மோசம் என்கின்ற அமைப்பு எல்லா நிலைகளிலும் விடுபடாது. இங்கே சூரிய, சந்திரன், செவ்வாய், கேது அனைவரும் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார்கள். இங்கே டிகிரி அடிப்படையில் 15 டிகிரி விலகி இருந்தாலும் கடகத்தின் நடுமல்லி மையப்புள்ளியில் இருக்கும் குருவின் பார்வை கண்டிப்பாக அந்த சூரியன், சந்திரன், செவ்வாய், கேதுவுக்கு விழவே செய்யும். இது ஒரு வகையான மேன்மையான அமைப்பு. இது மாதிரி அதாவது ஒரு லக்னத்துக்கு அவயோக கிரகம் உச்சம் இயற்கை சுபராக இருந்து அந்த கிரகம் உச்சமாகி அந்த உச்ச கிரகத்தின் தசை வராமல் அந்த உச்ச கிரகத்தின் வீடுகளில் அல்லது அவர்களின் பார்வையில் அமர்ந்த கிரகத்தின் தசை வரும்போது அந்த ஜாதகருக்கு மேன்மையான யோக பலன்களை செய்யும். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சுக்கிரன், ராகு தவிர அனைத்து கிரகங்களும் குருவின் தொடர்பில் இருக்கின்றன. சுக்கிரன், ராகு, புதனை தவிர கிட்டத்தட்ட ஒரு 5 கிரகங்கள் குருவின் தொடர்பில் இருக்கின்றன. 9ஆம் அதிபதி சனி அவரே அஷ்டமாதிபதியுமாகி 6ஆம் வீட்டில் உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறார்.
மேலும் சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது 4 கிரகங்களும் உச்ச கிரகங்களின் பார்வையில் இருக்கின்றன. இங்கே அதிக ஓரளவு பாவத்தன்மை அடைந்த கிரகம் என்று சொன்னால் அது சுக்கிரனை சொல்லலாம். ஏனென்றால் அங்கே மேசத்தில் பகை பெற்று செவ்வாயுடன் இணைந்திருக்கிறார். இங்கே செவ்வாயும் சுபத்தன்மை அடைந்திருக்கிறார். எந்த கிரகமும் இந்த ஜாதகருக்கு சுக்கிரனை தவிர பெரிய கெடுபலன்களை தரும் அமைப்பில் இல்லை. இந்த ஜாதகர் பிறந்ததே பார்த்தீங்கன்னா சனி திசை தான். யார் 9ஆம் வீட்டு சனி திசை தான். அவர் 8ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்டாலும் 9ஆம் வீட்டை அவர் பார்க்காமல் இருப்பது நல்லது. 9ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக தந்தையுடைய அமைப்புகளை கெடுப்பார். இங்கே சிம்மத்தை சனி பார்த்தாலும் தனிச்ச புதன் சிம்மத்தை பார்ப்பதும் சூரியன் திக்பலமாகி உச்சகுருவின் பார்வையில் இருப்பதும் தந்தைக்கும் நல்ல அமைப்பு தான் என்று தெரிகிறது. எனவே ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் உச்சமடையும் போது அந்த உச்ச கிரகத்தின் தசை வராவிட்டாலும் அந்த உச்சனின் வீடுகளில் அமர்ந்த கிரகத்தின் தசை வருவது மிகப்பெரிய யோகம். இந்த உச்ச கிரகமே சனியாக இருந்து அவர்கள் வீடுகளில் கிரகங்கள் இருந்தாலும் நல்ல பலன்தான். ஆனாலும் அந்த சனி அந்த உச்ச கிரகங்களை பார்க்கக்கூடாது. சனி செவ்வாய் வலுப்பெற்று பார்க்கும் பாவங்கள் கெடும். அதே போல குரு வலுப்பெற்று பார்க்கும் பாவங்கள் வலுப்பெறும் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே குருவிற்கு 5 கிரகங்களும் குருவின் உச்சகுருவின் தொடர்பில் இருக்கிறது. உச்சனின் வீட்டில் அமர்ந்து உச்சகுருவின் பார்வையை பெறுவது ஒரு நல்ல அமைப்பு தான். இங்கே ராஜ கிரகங்களான சூரியன் செவ்வாய் இரண்டும் திக்பல நிலையில் கிடக்கின்றன. எனவே ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் உச்சம் பெறும்போது அந்த உச்ச கிரகம் சுபராக இருந்து அந்த உச்ச கிரகத்தின் வீடுகளில் கிரகங்கள் இருந்து அவற்றை குரு பார்ப்பது மிக மேன்மையான யோகம். என்ன சனி திசை, புதன் திசை, கேது திசை வரைக்கும் நல்லா தான் இருக்கும். சுக்கிர திசை மட்டும் இந்த ஜாதகருக்கு சற்று மாறுபாடான பலன்களை தரும். என்ன இருந்தாலும் லக்னாதிபதி அதே சமயத்தில் புதன் தனிச்சு திரிகோணங்கள் இருப்பது நல்லது. ஆனால் சூரியனுடன் திரிகோணத்தில் இருப்பது தவறு. தனிச்ச புதன் சுபர் என்பதற்கிணங்க இவர் தனித்த புதனாகி 9ஆம் இடத்தில் அமர்வதும் இங்கே அதிக சுபத்துவமான கிரகம் என்று பார்த்துக் கொண்டீர்களே ஆனால் அது செவ்வாய் தான். ஏனென்றால் அவர் கேதுவுடன் இணைந்து உச்சகுருவின் கேது சுக்கிரனுடன் இணைந்து உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். செவ்வாயின் காரகத்துவ துறையில் இந்த ஜாதகனுடைய எதிர்காலம் இருக்கிறது. சனி திசை இந்த சனி திசையும் நல்ல திசை. ஆனால் சுக்கிர புத்தி தசாநாதனும் புத்திநாதனும் சஷ்டாஷ்டமா இருப்பதால் இந்த புத்தி நல்ல பலன்களை செய்யாது. அதே சமயம் சூரிய புத்தியிலிருந்து இந்த சனி திசை நல்ல பலன்களைத்தான் செய்யும். சனி உச்சகுருவின் பார்வை வக்ரம் என்பது ஒரு வக்ர கிரகம் இன்னொரு வக்ர கிரகத்தை பார்த்தாலே வக்ர நிவர்த்தி தான். இங்கே வக்ரமெல்லாம் கிடையாது, வக்ர நிவர்த்தி ஆகிவிடுகிறார். சுபரின் தொடர்பு பெற்ற சனி வக்ர நிவர்த்தி ஆகிவிடுகிறார். எனவே இது மாதிரியான அமைப்பில் எந்த ஒரு ஜாதகத்திலும் ஒரு கிரகம் ஸ்தானபலம் என்கின்ற ஆட்சி உச்ச நிலையை அடைவது அந்த வீடுகளில் அமரும் கிரகங்களுக்கு நல்ல பலன்களை தரும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரணம். இல்லை என்றால் இங்கே உச்ச குருவின் பார்வை இல்லாவிட்டாலும் உச்சனின் வீட்டில் இல்லாவிட்டாலும் இந்த சூரிய சந்திர செவ்வாய் திசையில் இந்த ஜாதகருக்கு நல்ல பலன்களை தராது. ஒரு உச்சகுருவின் பார்வை, உச்சகுருவின் வீட்டில் அமர்ந்து உச்சகுருவின் பார்வை பெற்ற கிரகங்கள் எந்த நிலையிலும் கெடுபலன்களை தராது.
அது மேலும் அவயோக கிரகங்கள் 3, 6, 10, 11 நட்புணர்வுடன் இருந்தால் யோகங்களை தருவார்கள் என்பதற்காக சூரியன் செவ்வாய் இந்த லக்கணத்துக்கு யோக கிரகங்களாகி சந்திரனும் பார்த்து அந்த சாரி சூரியன் சந்திர செவ்வாய் இவர்கள் லக்கணத்துக்கு அவயோகங்களாகி அவர் 10ஆம் இடத்திலே இரண்டு கிரகங்கள் திக்பல நிலையிலும் சந்திரன் தனது திக்பலம் ஸ்தான பலம் இரண்டையும் இழந்தாலும் குருவுடன் பரிவர்த்தனை வேறு அடைகிறார். குரு மறைமுகமாக மீனத்தில் அத்தனை கிரகங்களுடன் இணைகிறார் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளும் போது உச்சனின் வீட்டில் அமர்ந்த கிரகமும் உச்சகிரகத்தின் பார்வை பெற்ற கிரகமும் ஒரு ஜாதகத்தில் எவ்வாறு நன்மையை தரும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.